அவருடைய உறவை விட்டு, அவருடைய தொடர்பை விட்டு, அவருடைய ஐக்கியத்தை விட்டு, அவருடைய அன்பை விட்டு, அவருடைய இரக்கங்களை விட்டு, அவருடைய தயவை விட்டு, அவருடைய மனதுருக்கத்தை விட்டு தொடர்பு எல்லைக்கு வெளியே போயிட்டா, இப்ப தேவனே நினைச்சாலும் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது சொல்லுங்க? உதவி செய்ய முடியாத தூரத்துக்கு யார் போயிட்டா? கர்த்தர் செய்யலையா? நீங்க போயிட்டீங்களா? எத்தனை பேர் புரிஞ்சு சொல்றீங்க? ஆமா, அவர் செய்யாம விட மாட்டார். இப்ப என்ன செய்யணும்னா, அந்த தொடர்பு எல்லைக்கு வெளியே போனீங்கல்ல, இப்ப எங்க வரணும்? நீங்க தான் அவருடைய உறவுக்குள்ளாக, அவருடைய எல்லைக்குள்ளாக, அவருடைய ஐக்கியத்துக்குள்ளாக, அவருடைய அன்புக்குள்ளாக திரும்ப தொடர்பு எல்லைக்கு வெளியே போனார் ஒரு இளைய மகன், தெரியுமா? எங்க போனாரு? தொடர்பு எல்லைக்கு போனாரு. இப்ப அவங்க அப்பா தேடி போனாரா, இல்ல தொடர்பு எல்லைக்கு வெளியே இருந்த மகன் தேடி வந்தாரா? நம்ம தாங்க வரணும். நான் சொல்றேன், இந்த காலை வேளையில தரிசனத்தை விட்டு விடாதிருங்கள். ஆபத்துக்கு உதவுகிறவர் அவர் ஒருத்தர் தான். அப்ப ஆபத்துல நம்ம கூப்பிட்டா அவர் உதவி செய்யணும்னா அந்த தொடர்பு எல்லைக்குள்ளேயே அவரோட தொடர்புலயே நெருங்கி இருக்கணும்.